இவர் யாரை தான் சொல்றாருன்னே ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே.
முதல்ல வந்துட்டே நாங்க இவ்வளோ நேரம் ஆச்சு, ஆளையே காணோம். இந்தா வந்துட்டாங்களே.
வந்துட்டாங்களா? யாரு? என்னங்க இங்க எதுக்குங்க கூட்டிட்டு வந்தீங்க?
ஏமஹா, எனக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க சொன்னவரு இவர் தானே எனக்கும் தெரியும்.
நான் உங்ககிட்ட இவருன்னு சொல்லவே இல்லையே, உங்களுக்கு எப்படி தெரியும்?
இவரோட வேலையை தானே எனக்கு வாங்கி கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது இவர் தானே எனக்கு என்ன தெரியாதா என்ன?
அதுக்குன்னு இங்க கூட்டிட்டு வந்து நிறுத்தினா எப்படி?
இந்த நேரத்துல கூட அவரை நீங்க பார்த்து ஒரு வார்த்தை பேசாம இருந்தா எப்படி? அதுவும் இல்லாம கேம்புக்கு போறாரு, எப்ப வருவாருன்னு கூட தெரியாது. ரெண்டு வார்த்தை பேசிட்டு வாங்க, நான் காத்துட்டு இருக்கேன். அவருக்கு மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி கதிர். நீங்க கூட என்ன நினைப்பீங்களோ நினைச்சேன். கரெக்டா கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அவங்க என்கிட்ட உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, நானும் உங்ககிட்ட உண்மையா இருக்கணும்ல.
கிளம்பிட்டீங்களா?
ஆமா மகா.
மறுபடியும் எப்ப இங்க வருவீங்க?
தெரியல.
பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ, நீங்கெல்லாம் இருக்கீங்கன்ற நம்பிக்கையில தான் விட்டுட்டு போறேன்.
அம்மாவை
பாத்துக்க மகா.
கண்டிப்பா என்னால முடிஞ்சதை நான் பண்றேன். நீங்க பாதுகாப்பா இருக்கணும். மறக்காம அம்மா கிட்ட பேசுங்க.
அவருக்கு அந்த வேலை கிடைச்சிருச்சுல்ல, இப்போ உனக்கு எந்த குறையும் இல்லைல்ல மகா. இனிமே நீ சந்தோஷமா இருக்கலாம், சரியா? எதை பத்தி யோசிக்காத. உன் வாழ்க்கைய சந்தோஷமா தொடங்கு, சந்தோஷமா இரு. அழாத மகா, அழாத. டேய் வாங்கடா, கிளம்பலாம்.
நல்ல நிலைமைக்கு வரணும். எங்க அப்பா நம்மளை எந்த அளவுக்கு கேவலமா நினைச்சாரோ அவர் முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டணும். நீங்க நல்லா இருக்கிறத பார்த்து அவர் ஃபீல் பண்ணணும், எப்படியாப்பட்டவரை விட்டுட்டோமேனு.
கண்டிப்பா மகா, கண்டிப்பா.
பேசிட்டியாடா?
போலாம்டா, வாங்க. மகான் ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை நல்லா பாத்துக்கோங்க. வரேன். கண்டிப்பா.
யாருமே இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனா ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
மா, மா, அம்மா.
என்னையா அக்கா வீட்டுல தங்கலையா?
இல்லம்மா, தங்கல.
இன்னைக்கு தம்பி நீ தம்பி பொண்டாட்டி வீட்டுல வந்து இருக்கட்டும் வைக்கட்டும் அப்படி இப்படின்னா அனுப்பி விட்டாங்களா?
அக்கா இருக்கதா சொன்னுச்சு, மாமாவும் இருக்கதா சொன்னாங்க. ஆனா நாங்க தானே வந்துட்டோம்.
ஏன் அத்தாச்சி எதுவும் சொன்னிச்சோ?
அவங்க என்னைக்குதான் எதுவும் சொல்லாம இருக்காங்க.
சரி சரி, சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டோமா. நீங்க ஏன் வரவே இல்ல சாப்பிடுறதுக்கு?
நான் எங்கடா வாரேன், அங்க வந்தா அத்தாச்சி ஏதாவது சொல்லும், அதனாலதான் நான் வரல.
ம் சரிம்மா.
சரி போங்க, போய் படுங்க போங்க, மணி ஆகி போச்சு.
ம் சரிங்கம்மா. சரி பாருங்க. மகா ஆசைப்பட்டபடியே அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சிருக்கோம். டெய்லியும் வெளியவே குளிர்லயும் பனியிலையுமா படுத்துட்டு கிடக்குறோம். இன்னைக்காவது அவங்க உள்ள படுக்க சொன்னா எம்புட்டு நல்லா இருக்கும். மகா படுத்துக்கங்க.
ம் சரி.
அடி பாவி மகளே, படுத்துக்கங்கன்னு சொன்னா நீங்களும் எதுக்கு வெளியே போய் படுக்கிறீங்க, இங்கேயே படுங்கன்னு சொல்ல வாய் வருது. சே, என்னதான் எங்க மாமன் பொண்ணு வளர்த்து வச்சிருக்காரோ.
நீங்களும் ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? படுத்துக்கோங்க போங்க.
படுத்துக்கிறேன் போறேன். வாழ்க்கை முழுக்க நமக்கு வாசப்படி தாண்டா சந்தோஷம்.
என்னங்க?
இப்பயாவது நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டு இங்கேயே படுக்க கூப்பிட்டாங்களே, அதுவே ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க மகா.
எங்க போகும்போது அந்த ஆல் அவுட்டை மட்டும் ஆன் பண்ணி விட்டு போங்களே, அப்படியே லைட்டையும் ஆஃப் பண்ணிருங்க.
என்ன ஃபேன் ஒண்ணும் போடாம இருக்கு, அதையும் போட்டு விட்டு போயிடவா?
ஐயோ மறந்துட்டேன், அதையும் போட்டு விட்டு போயிருங்க.
போடுறேன்.
என்னாச்சு, இன்ன வரைக்கும் நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு, திடீர்னு கோவப்பட்டு போறாரு. என்னவோ நம்ம தூங்குவோம்.
யாரு சந்தோஷ், நில்லு ஒரு நிமிஷம்.
என்னமா
என்னடா என்னது இது?
என்னமா
ஏண்டா நீ எதுக்கு நம்ம பெட்ஷீட் தலைவணி எடுத்துட்டு போற?
வெளியே படுக்கமா?
ஏண்டா இல்ல இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? நல்லா தான் பேசுறீங்க, வெளியே போறீங்க வாரீங்க, இப்ப என்னடா வெளியே படுக்க போட்டுக்கிட்டு இருக்க, உள்ள படுக்காம?
அது அது வந்துமா, உள்ள ரொம்ப புழுக்கமா இருக்கு, அதான் வெளியே.
ஏண்டா பிறந்தது இந்த வீட்டுல தான், வளர்ந்தது இந்த வீட்டுல தான், இப்ப நீ இருக்கிறது இந்த வீட்டுல தான். இத்தனை வருஷம் இல்லாத குழுக்கம் இப்ப மட்டும் எப்படிடா வருது? ஒழுங்கா உள்ள போய் படு. அவ ஒருத்திக்கு தான் இங்க வீடு கட்டி விட்டுருக்கா, இல்ல அவ ஒருத்தி படுக்கிறதுக்கு தான் இந்த இதெல்லாம் இருக்குதா?
ஏம்மா இப்ப எதுக்குமா ஆரம்பிக்கிறீங்க? ராத்திரியில எல்லாரும் அக்கம் பக்கத்துல ஆள்லாம் இருக்காங்கம்மா.
ஆள்லாம் இருக்காங்கன்னு தெரியுதுல, வெளியே போய் படுத்தா என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே ஊர்ல உள்ளவளுகளை 4 பேர் 4 விதமா பேசிக்கிட்டு இருக்காளுங்க, நாக்கு மேல பல்ல போட்டு. இதுல நீ வேற வெளியே போய் படுத்துக்கிட்டீங்கன்னா விளங்கிடும்.
மா ஆரம்பிக்காதீங்கன்னு சொன்னேன்.
ஆமாண்டா, கடைசி காலத்துல பேர பிள்ளைகளோட வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு பார்த்தா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒன்னும் தேராது போல இருக்கே.
ஐயோ இப்ப என்ன சும்மா கத்திட்டு இருக்கீங்க வாழ் வாழ்னு?
ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கடா, இப்படியே வலுவட்டையா விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கடைசியில துண்டை போட்டுட்டு இப்படியே நீ வெளியே போய் உட்காந்துக்க வேண்டியதுதான் காலம் முழுக்க.
அம்மா அது உன் அண்ணன் பொண்ணுமா, இப்படியா பேசுற?
என் அண்ணன் பொண்ணா இருக்கட்டும், யார் பொண்ணா வேணாலும் இருக்கட்டும், இந்த விஷயத்துல இப்படிதான் நடந்துக்குவாங்க. எந்த வீட்டுல இருந்தவங்களா இருந்தாலும். கல்யாணம் தான் முடிஞ்சு போச்சு, நல்லா பேசுறீங்க வைக்கிறீங்க, எங்கிட்ட இருந்தாலும் போறீங்க வாரீங்க, இப்படி இருந்தா
ஓ அப்பா விடுமா என்ன நிம்மதியா.
இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கூத்து இந்த வீட்டுல நடக்க போகுதுன்னு தெரியல. அந்த மகாராணி கணக்கா ரூம்ல இழுத்து போத்திக்கிட்டு தூங்குறான். என் பையன் அந்த கொசுக்கடியிலையும் குளிர்லையும் பனியிலையும் வெளியே படுத்து கிடக்குறான். எங்கிட்டாவது போய் சொல்ல முடியுதா இந்த கூத்த? வெளியே சொன்னா எனக்கு தான் அசிங்கம்.
ஏய், வந்து எத்தனை நேரம் ஆகுது? வந்து புத்தகத்தை எதோ எடுத்து படிக்கலாம்ல. இந்த பாலையே வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு திரியிற. அம்மா, நான் பள்ளிக்கூடத்துல எல்லாத்தையும் படிச்சுட்டு தாம்மா வந்தேன். யாரு போன தடவை ரேங்க் கார்டுல எல்லாத்தையும் முட்டை முட்டை வாங்கிட்டு வந்த. இந்த தடவை மட்டும் எதுலயாவது நீ பெயிலு கீழன்னு வந்துச்சு தோலை உரிச்சு விடுவேன். இந்த பானா கீமா அப்படின்னு எது சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஒரே தான் போக்கிருவேன். ஒழுங்கா புத்தகத்தை எடுத்து படிக்கிற வழியா பாரு. அவங்க அப்பன் ஒரு ஊதாரி, இது பெருசா வந்து இன்னும் என்ன ஊதாரித்தனம் பண்ணிக்கிட்டு தெரிய போகுதுன்னு தெரியல. இந்த கதிர் பையன் மாதிரி ஏதாவது ஒரு பையன் இருக்கானா? இருக்கிற இடமே தெரியல. அங்கிட்டு இங்கிட்டு சுத்தினாலும் இப்ப அவங்க குடும்பத்தை காப்பாத்தணும்னு எம்பிட்டு பெரிய வேலைக்கு போயிருக்கான். இதெல்லாம் பாரு, நம்மளத்தான் பாடா படுத்தி எடுக்கும். அப்ப அண்ணனையும் பெத்துக்க வேண்டிதானே, அப்ப ஏன் என்ன பெத்த? எடு அந்த கம்ப. பேச பேச கூட கூட பேசிக்கிட்டு திரியிறியா? இங்காரு, உங்க அப்பனை தூக்கி போட்டு மிதிக்கிறத பாத்துருக்கல, அந்த மாதிரி மிதி வாங்கிடுவ பாத்துக்க. இந்த வீட்ல நிம்மதியே இல்ல. அப்பாவும் திட்டுது, நீயும் திட்டுற, பள்ளிக்கூடத்துக்கு போனா டீச்சரும் திட்டுது. அதனால எனக்கு நிம்மதியே இல்ல, வாழ்க்கையே வெறுத்து போச்சு. ஆமா, உன்னையெல்லாம் எரும மாடு மேய்க்க விட்டுருந்தா தெரியும். உன்னைய பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்புனேல, நீ இதுவும் பேசுறதுக்கு மேலேயும் பேசுவ. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுறேன்னு வச்சுக்க, வாயை பிடிச்சு தச்சு போடுவேன் பாத்துக்க.
ஐயய்ய, எல்லார் வீடு எம்பிட்டு அமைதியா இருக்கு. ஆனா இந்த வீடுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டே இருக்குன்னு தெரியல. சை, மாமன் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்போம்னு கல்யாணம் பண்ணா இது நம்மளையே வருத்தெடுக்கும் போலயே.
இந்த வச்சுக்க, அப்பயே அப்பி போடுவேன்.
ஐயய்ய, இது வீடால வேற ஏதாவது எதுக்கு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு கிடக்குற?
நீ எங்கேயா ஊரை சுத்திட்டு வர இம்புட்டு நேரம்?
ஆமா, வீட்டுல பொண்டாட்டின்றவ அமைதியா இருந்தா பரவாயில்ல, வாழ் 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 வாழ்னு கத்திக்கிட்டு இருந்தா எப்படி மனுஷன் வீட்டுல இருக்குது? அதான் போயிட்டு அப்படியே சுத்திட்டு வந்தேன்.
நான் இப்படி பேசும்போதே நீ எனக்கு டிமிக்கி கொடுத்துட்டு ஊரை சுத்துறேனா? இன்னும் நான் பேசாம அமைதியெல்லாம் இருந்தேன்னு வச்சுக்க, என்னைய தூக்கி கனம் பார்த்திருப்பையா நீ?
ஆமா ஆமா, உன்னை தூக்கி கணம் பாக்குறாங்க. என்ன கட்டிக்கும் போது ஒற்றை பூச்சி மாதிரி இருந்த, இப்ப நல்லா தின்னு தின்னு பெருத்த பன்னிக்குட்டி மாதிரி இருக்க. உன்னை தூக்கிட்டாலும்
யோ, என்ன பார்த்தாயா பன்னிக்குட்டிமா இருக்கு?
வெறும் பன்னிக்குட்டி மாதிரி இல்ல, பெருத்த சென பண்ணி கணக்கா இருக்குது.
அப்பா அப்பா இன்னைக்கு வாங்கி கட்டுறது உறுதி. யோ, ஒழுங்கா போயிரு, இல்லன்னு வச்சுக்க ஆம்பளைட் போட்டு போடுவேன். ஆப்பாயில் மண்டையா.
நான் ஆப்பாயில் மண்ட, நீ அப்படியே உன் கூந்தல் 70 அடி நீளத்துக்கு இருக்குது. போவியா?
என்னையா திமிரா பேசிக்கிட்டு திரியிற?
இதுக்கு மேல எல்லாம் அப்படித்தான் பேசுவேன்.
உனக்கு நேரம் சரியில்லை, ஒழுங்கா போய் படுத்துரு போ.
எல்லா நேரமும் சரியான நேரம் தான், நீயா சொல்லாத.
யாரியா எவனா ஊத்திட்டானா? அதை அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு இங்க வந்து ஆடுறியோ?
எவன் சொல்லணும் என்கிட்ட? எனக்கே தெரியும் நீ யாரு, எப்படிப்பட்ட ஆளுன்னு.
யோ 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 யோ, இன்னொரு வார்த்தை நீ பேசுன இன்னைக்கு உனக்கு அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன்.
யாரு நீ பாட்டுக்கு இந்த குரங்குட்டி இருக்கும் போதெல்லாம் அதை இதுன்னு பேசுற. இவன் பள்ளிக்கூடத்துக்கு போய் என்ன சொல்லி வச்சிருக்கான் தெரியுமா என்னைய பத்தி? டம்மி பீஸாமா? நான் டம்மி பீஸா?
ஐயையோ, சந்தடி சாக்கல என்ன இழுத்து விட்டுருச்சு. என்னையா சொல்ற?
அப்புறம் என்னத்த சொல்றது, பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போறேன், அங்க ஒரு பையன் சொல்றான், அண்ணா நீங்க டம்மி பீசாமே, உங்க பொண்டாட்டிக்கு பயந்துக்குவீங்களாமேன்றான். இதெல்லாம் நல்லதாவா இருக்குது? இவனை தூக்கி 4 போடு போட்டிருந்தேன்னா இன்னைக்கு இவன் அடங்கி உடங்கி இருந்திருப்பான். இல்ல உன்னையும் நீ என்ன அடிக்கும் போது திருப்பிக்கிட்டு அடிச்சிருந்தேன்னா நீ அடங்கிருப்ப. அதெல்லாம் விட்டுவிட்டு சரி மாமன் புள்ள அது சின்னதா சும்மா விளையாடுது வைக்குதுன்ட்டு நான் பாட்டுக்கு இருந்தேன். இவன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவனை தூக்கி போட்டு 4 மிதி மிதி, அதுக்கப்புறம் நான் அடங்குறேன்.
ஏய் ஏய் இங்கேடா, ஏ அரவிந்த். என்னம்மா? கேடா, வீட்ல நடக்கிறதெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போய் சொல்லிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, அடி வெளுத்து போடுவேன்னு சொல்லிவிட்டேன். அந்த மனுஷனை போய் அங்க உள்ளவங்கள்ட்ட டம்மி பீஸ்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? இல்லம்மா, அப்பா தான் என்ன வந்து டீச்சர் கிட்ட போட்டு கொடுத்தாரு. இங்க பாரு, உன் வயசு என்ன அவர் வயசு என்ன, ஒழுங்கா நடந்துக்க, இல்லன்னு வச்சுக்க என்ன நடக்கும்னு தெரியாது. அந்த மனுஷனை நான் என்ன வேணாலும் சொல்லுவேன், வேற யாராவது ஏதாவது சொன்னாங்க பந்து அடிபடுவேன். ஒழுங்கா இருந்துக்க. இந்த அம்மா அப்பாவை தூக்கி போட்டு அடிக்குது வைக்குது, ஆனா நான் மட்டும் ஏதாவது சொன்னா திட்டுது. இந்த அம்மாவை புரிஞ்சுக்கவே முடியல.
சரி, இந்த இடத்துல சீட் இருக்கு, இங்கேயே உட்காந்துக்குவோம்.
பையன் பஸ் ஏறிட்டானா என்னன்னு தெரியல. பத்திரமா போய் சேரணும். ஐயோ, கண்ணுக்குள்ளேயே இருக்கிறான். எப்ப பார்த்தாலும் எங்கிட்டாவது கொஞ்ச நேரம் வீட்டுல இல்லைனாலும் என் உசுரே என்கிட்ட இருக்காது. காணுமே காணுமே அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டு அலைவேன். அப்படியாப்பட்ட பையன் இன்னைக்கு வீட்டுல இல்லைன்னு மனசே கேட்க மாட்டேங்குது. எங்கேயும் நான் தனியா விட்டதும் இல்லை, போனதும் இல்லை, வந்ததும் இல்லை. இன்னைக்கு தனியா போறான். பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் பையன். காலையில விடிஞ்சோடனே ஒரு போனை போட்டு அவங்கிட்ட பேசினா தான் நிம்மதியா இருக்கும். இப்ப போனை போடலான்னு பார்த்தா பையன் தூங்கிட்டே தான் இருப்பான்.
பாவம் அம்மா என்னைய நினைச்சு அழுதுட்டு இருக்கும். ஒரு வார்த்தை போனை போட்டு நான் பத்திரமா இருக்கேன்னு சொன்னாதான் அதுக்கு நிம்மதியா இருக்கும். போன் போட்டு சொல்லுவோம்.
காலையில விடிஞ்சோடனே ஒரு போனை போட்டு அவங்கிட்ட பேசினா தான் நிம்மதியா இருக்கும். இப்ப போனை போடலான்னு பார்த்தா பையன் தூங்கிட்டே தான் இருப்பான். என்ன போன் அடிக்கிற மாதிரி இருக்கு? பையனா அது இருக்குமோ? எடுத்து பார்ப்போம்.
அம்மா தூங்கிட்டீங்களா?
நீ இல்லாம வீட்டுல எங்கிட்ட சாமி தூங்குறது? உன்னதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். போன் எதுவும் பண்ணுவோமா என்னமோன்னு. நீ ஏன் கூப்பிட்டுட்ட? பத்திரமா பஸ் ஏறிட்டியாயா? அங்கெல்லாம் பக்கத்துல உள்ளவங்கள நல்லவங்க தானையா?
ஏம்மா அதெல்லாம் நல்லவங்க தாம்மா. பஸ் எல்லாம் ஏறிட்டேன், எப்படியும் ஒரு 5 மணி நேரத்துல அங்க போய் சேர்ந்துருவேன். நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க சரிங்களா? ராத்திரியில வெளியே எங்கிட்டும் போவாதீங்க.
சரி சாமி, நீ அங்க பார்த்து பத்திரமா போயிட்டு ஃபோன் பண்ணணும். வழியில பஸ் எதுவும் எடுத்துருச்சுன்னு வச்சுக்க, எங்கிட்டாவது பஸ் நிறுத்துனாங்கன்னா வாங்கி சாப்பிட்டுக்க, சரியா? சாப்பிடாம எதுவும் இருக்காத.
சரிங்கம்மா. உங்களுக்கு எதுவும் தேவைன்னா உடம்பு எதுவும் முடியலன்னா உடனே ராசாவுக்கு இல்லைன்னா வாசுக்கு போனை போட்டு சொல்லிருங்க. அவங்க வந்து பாத்துக்குவாங்க. என்னை நினைச்சிட்டு நீங்க உடம்புக்கு எடுத்துக்காதீங்க சரிங்களா?
சரி சாமி.
சரிம்மா. சரி பாருங்க, ரொம்ப நேரம் கடை முழிச்சிட்டு இருக்காதீங்க, தூங்குங்க சரியா? நான் காலையில அங்க ரீச் ஆயிட்டு கூப்பிடுறேன், வைக்கிறேன். பாவம் அம்மா என்ன நினைச்சு ரொம்ப வருத்தப்படுது.
எல்லாமே ஒரு காரணம் தானம்மா. உங்களை நல்லபடியா வச்சுக்கணும், நாலு பேர் நம்மள மதிக்கணும். அதுக்காக தாம்மா எல்லாத்தையும் பொறுத்துக்கங்கம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.